பப்ளிக் ரோட்டிலே சிகரெட் அடிச்சு கொண்டு இருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாம் விலை கூட தான் இருக்கும். இது அந்த தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி மேலே வந்து பியர் எல்லாம் குடி விடுது. ஃபுல்லாகவே இங்கே ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. ரோட்டால் நடந்துருக்காங்க, கையை பிடிச்சி கொண்டு போயாங்க. அவ்வளோத்துக்கு விலை இங்கே பயங்கர விலையே. மசாஜும் இருக்காங்க இதில். பெட் ஒன் ஃப்ரீ மியூசிக் கிளாஸுக்கு எல்லாம் நடக்குது பாருங்க. இதில் எல்லாம் பைக்கெல்லாம் ரெண்டு கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வந்து தமிழக கலாச்சாரத்தை சீர்குலைக்கல இது வரைக்கும். உடுப்பு நல்ல சும்மா விலை எல்லாம். வணக்கம் ப்ரோ, நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கு எல்லை நகர்ன்ற ஃபுல்லாக நைட்டில் எப்படி இருக்குமென்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லா கடையிலும் இருக்குது. இது இப்போ டூரிஸ்ட் பிளேஸ்ன்றபடியாக பெரும்பாலும் எல்லாமே ஏசிக்கு வச்சு எல்லாம் விலை கூட தான் இருக்கும். இதில் ஸ்பா எல்லாமே இருக்குது. எல்லாம் மோஸ்ட்லி ஸ்பாவும் எல்லாம் தான் கூடுதலாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதெல்லாம் உடுப்பு கடையில் அந்த தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி கடை கண்டிய சிங்கள மரபுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக தான் கட்டியிருக்கு உடுப்பு கடையை. இப்போ மேலே வந்து சாப்பிட்றாங்க. இதில் மேலே வந்து பியர் எல்லாம் குடி விடுது. எப்படி பாருங்க,
இப்படி ஃபாரினர்ஸ் நடந்து போறதால தான் ஃபாரின்ன்றாங்களோ?
ஜோக் அடிச்சிட்டா போ. பாருங்க, இது ஃபுல்லாக இப்படி இருக்குது கடையில். ஃபுல்லாக எல்லாம் கணக்க விலை. ஃபுல்லாகவே இங்கே ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. அவ்வளோத்துக்கு விலை இங்கே பயங்கர விலையே விற்பாங்க. நீங்கள் வாங்க குடிக்கிற எல்லாம் இங்கே குடிக்கிற ஸ்பா, இந்த ஷாப்பிங் பண்ணுற எல்லாமே செய்யலாம். அப்படி டிசைன் எல்லாம் அடிக்கிறேன். வெளிநாட்டுக்காரராக நிற்கிறாங்க எல்லா இடம். நடு ரோட்டால் நடந்துருக்காங்க, கையை பிடிச்சி கொண்டு போவாங்க. அப்படி இந்த செயல்களை பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
செம்மையா தான்.
யாருக்கு உடம்பு தேய்ச்சி விடணும்? உனக்கோட
இவர்தான் பிரவீனன்.
எல்லா மசாஜும் இருக்காங்க இதில். நம்ம இதான் போலீஸ் ஸ்டேஷன். இல்லை, இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படி போகணும். இங்கே பக்கம் ஃபுல்லாகவே லைட்டாக மின்னி கொண்டு இருக்கு. ஃபுல்லாக அப்படி இருக்குன்னு ஃபுல்லாக பொருணாஸ் தான் இங்கே வந்தாலும். இங்கே லைவ் மியூசிக் எல்லாம் நடக்கும் பாருங்க. லைவ் மியூசிக் எல்லாமே இருக்குது இங்கே. எல்லாம் போட்டு 9 to 11 live music எல்லாம் நடக்கும் உண்டு. இதில் ஒரு கடை இருக்கிறது. ஃபுல்லாகவே எல்லா இடாவும் சாரா கடைகள். அது இதில் போடுற ஹெட் ஒன் ஃப்ரீண்டு ஃபுல்லாகவே இது சம்மந்தமான கடையில் தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இதில் என்ன செய்கிறாங்கடா, இங்கே என்ன ஒரு நான் பார்த்ததில் சீர்கேடுண்டா என்ன, இங்கே வார போகிறோம் இல்லை ஃபொர்னர்ஸும் எல்லாரும் பப்ளிக் ரோட்டிலே சிகரெட் அடிச்சு கொண்டு இருக்காங்க. அவங்க நாட்டில் எப்படி ஒரு ஏஞ்சஸ் ஸ்ரீலங்காவில் என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் போலீஸ் ஒன்றும் கேட்குறதும் இல்லை. இப்போ அதில் நிற்கிறவங்கனே ஒருத்தனே கையில் சிகரெட்டோட நிற்கிறான். ரோட்டிலே சிகரெட் அடிச்சு கொண்டு போகிறாங்க. என்ன செய்கிறேன்னு தெரியல. எல்லாரும் யாழ்ப்பாணத்தில் ஒன்று கொண்டு வந்து தமிழ் கலாச்சாரத்தை சீர்கெடுத்துக்கல இது வரைக்கும். வான் லாவுன்ற ஒரு கடை ஒன்று இருக்கு. இப்படி அழகாக இருக்கணும். இப்படி அழகாக இருக்கணும். மியூசிக் வாசிக்க எல்லாம் நடக்குதுப்பாங்க இதில். இங்கே வந்தாலே இரவு ஒரு நல்ல நைட்டாக, ஒரு ஃபீல் குட் நைட்டாக அமைப்பாங்க. அதில் இருந்து வாட்சி கொண்டு இருக்காங்க எல்லாம். அப்படியே டீ குடிச்சு எல்லாம் குடிச்சு பார்த்து கொண்டு இருக்கிறத நீங்கள் பாருங்க. ஸ்ட்ரீட் ஷாயின்னு அப்படியே போவோம் நடந்து. அதில் ஒன் லவ் கொண்ட ஒரு பெரிய ஃபுட் ஷாப்பும் ஒன்று இருக்குது.
ஃபுல்லாகவே இந்த பைக் ட்ரெண்டு இதெல்லாம் பைக்கெல்லாம் ட்ரெண்டு கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபோர் டூரிஸ்ட்டுண்டு
கிளியரா இருக்கா?
பாருங்க என்னென்ன பைக்குகள் நிற்குதுன்னு ட்ரெண்டு.
ஹாப்பி கப்பலா நல்லா கிளியரா இருக்கா?
ஃபுல்லாக இந்த எல்லாம் இருக்கிற உடுப்புகளும் நல்ல சும்மா விலை எல்லாம் ஃபாரினர்ஸ் வந்து ஒரு அவங்களுக்கு நல்ல விலையில் விற்று விற்கிறாங்க. அப்போ இங்கே வந்து வாங்குறது வேஸ்ட். நீங்கள் srilankaவாக இருந்தால்.
நீங்க நிக்கிறீங்க, அவங்களும் நின்று இருப்பான்.
ஏ என்ன
ரயில்வே ஸ்டேஷன் போறான். யோகிஸ் இந்த பர்த்டேக்கு ட்ரெயின் பட்டி வாங்கி கொடுப்போம்.
ஆமாடா,
சின்ன ரிமோட்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். இல்லை போயிடுறது
அவங்க எந்த கடைக்கு ஷாப்பிங் போறோம்னு நிற்கிறாங்க. போனா நோண்டி போடு.
ஃபுல்லாகவே பார் கடையும் அடுத்து ரெஸ்டாரண்ட் கடையும். ஏன்னா இங்கே டூரிஸ்டான மோஸ்ட்டாக வரேன். ஆனால் என்னென்ன இங்கே கடை வச்சுக்க எல்லாமே சிங்களாக்கலாம், தமிழாக்கள் இல்லை, சிங்களாக்கள் சொல். ஆனால் நல்லா தான் இருக்கு, வடிவாக தான் இருக்கு எல்லா கடையிலும். அங்கே எல்லாம் டேட்டு ஊற்றுற எல்லாம் இருக்கு, டேட்டு ஊற்றுற கடை அப்படியெல்லாம் இருக்கு.
அவன் பிள்ளைங்களை பார்த்து இங்க இருந்து வந்தாங்க, லங்காவில இருந்து தப்பிச்சு வந்தாங்க.
ஃபுல்லாகவே சிங்களாக்கள். அதோட இங்கே ஆட்டோ தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க.
எல்லாத்தையும்.
இப்படி எல்லாம் கடை வச்சுக்கோங்க, அப்படி எல்லாம் கடை நான் தான் பார்க்குறேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். இப்போ கடைசியாக போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி போய் கேட்க போகிறோம். தமிழ் ஆக்கள் இல்லை, சிங்களாக்கள் சொல். எல்லாம் டேட்டு ஊற்றுற எல்லாம் டேட்டு ஊற்றுற அப்படி எல்லாம் கடை வச்சுக்கோங்க, அப்படி எல்லாம் கடை நான் தான் பார்க்குறேன்.